அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவுங்க. ஆமாங்க, தமிழர் திருநாளாம் தை திருநாள், தை முதல் நாள், தை பொங்கல் திருநாள்னு நம்ம சொல்லக்கூடிய ரொம்ப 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 நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியத்தையே பறைசாற்றக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னா அது தை பொங்கல்னு சொல்லலாம். தமிழர்களுடைய பாரம்பரியமிக்க பொங்கல் பண்டிகை வரக்கூடிய சரியாக ஒரு வாரம் இருக்குது. இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை 14/1/2025 பார்த்தோம் அப்படின்னா தைப்பொங்கல் திருநாள் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள். தமிழர்களுடைய அற்புதமான ஒரு கோலாகலமான நாள்னு சொல்லலாங்க. ஆமாங்க, ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நம்மளுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விழாவாக இந்த பொங்கல் பண்டிகை இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அடிச்சு பிடிச்சி அவங்கவுங்க ஊருக்கு போய் எந்த இடத்துல எங்கே இருந்தாலும் சரி, அன்னைக்கு அந்த ஒரு நாள், அந்த பொங்கல் பண்டிகை நாள் அதுவுமா வீட்டில் இருந்து பொங்கல் வச்சு அந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது, குடும்பமாக சேர்ந்து பண்ணும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி எதுலேயுமே கிடைக்காதுன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் தைப்பொங்கல் திருநாள். இந்த தைப்பொங்கல் திருநாளை நம்ம வீட்டில் ரொம்ப எளிமையாக எப்படி கொண்டாடுறது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தெரியாத சில பேருக்காக என்னுடைய ஒரு அற்புதமான செய்முறை விளக்கம்னு சொல்லலாம். பொதுவாக பொங்கல் அப்படின்னா நம்ம எல்லாருமே சக்கரை பொங்கல் வச்சு, சில பேர் வெண்பொங்கல் வைத்து நல்ல காய்கறிகள் எல்லாம் போட்டு சேர்த்து அழகாக ஒரு கறி செஞ்சு சாப்பிட்றது தான் பார்த்தீங்கன்னா தை திருநாளுடைய முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு பங்குன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நாளை வந்து நம்ம எப்படி அழகாக வீட்டில் வந்து கொண்டாடுறது அப்படின்றத பார்ப்போம். உங்களில் எத்தனை பேருக்கு தை பொங்கல் அதுவுமா சொந்த ஊருக்கு போய் அங்கே கொண்டாடுறது தான் எனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? மறந்துடாமல் கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. பொங்கல் அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படிலாம் கொண்டாடுவீங்க அப்படின்றதையும் மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. இல்லையா பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்னாவது கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க. சூரிய பகவானுடைய அருளாசி நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும், மாற்றுக்கிறதே கிடையாது. வாங்க பார்ப்போம் பொங்கல் பண்டிகை எப்படி ரொம்ப அழகாக நம்ம கொண்டாடுறது அப்படின்னு. பொங்கல் அப்படின்னாலே ஒன்று வெண்கல பானை, இல்லைனா பித்தளை பானை, அப்படி இல்லைனா மண் பானையில் தான் பொங்கல் வச்சு நம்ம அன்னைக்கு சூரிய பகவான் கிட்ட அழகாக நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு பொங்கல் வச்சு வழிபாடு செய்வோம். சூரிய பகவானை கொண்டாடக்கூடிய ஒரு பொங்கல் தான் தைப்பொங்கல் நம்ம சொல்லுவோம். அதனால தான் வீட்டு வாசலில் வச்சு எல்லாருமே பொங்கல் வழிபாடு செய்வோம். இன்றைக்கி அதுக்கு ஓரளவுக்கு இடம் பத்தலை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் சமையல் அறையிலேயே வச்சு பொங்கல் வச்சுட்டு சூரியனுக்கு முன்னாடி வச்சு பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல பானை. பொதுவாக நம்ம ஐதீகப்படி பார்க்கணும், பாரம்பரியம் படி பார்க்கணும் அப்படின்னா ஒன்று வெண்கல பானை இல்லைனா பித்தளை பானையில் பொங்கல் வைக்கிறது தான் ரொம்ப விசேஷமானது. இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெண்கல பானை. ஸோ இந்த வெண்கல பானை அப்படின்றது நல்ல கொஞ்சம் உங்களுக்கு அடி கனமாக இருக்கும். பொங்கல் வச்சுட்டோம், பானை சூடானாலே போதும், பொங்கல் கடகடகடன்னு வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது பொங்கல் வச்சு சக்கரை பொங்கல் வச்சு இதில் இறக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் உங்களுக்கு பொங்கல் எப்படி எளிமையாக வைக்கிறதுன்னு சொல்லிடுறேன். பூஜை முறை நம்ம பார்த்துடலாம். ஸோ கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு அதை பொங்கி வரட்டும். அது வரைக்கும் இந்த பொங்க பானை, வெண்கல பானை, ஸோ இந்த பொங்க பானை உங்கள் வீட்டில் இருந்தால் இதில் பொங்கல் வைங்க. இல்லை அப்படின்னா உடனே நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், lakshanam Store number இருக்குது. ஸோ வெண்கல பானை வேணும் அப்படின்னா உடனே ஃபோன் பண்ணி இல்லை WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க.
ஏன்னா இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெண்கல பானை வாங்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே பிளேட்டும் ஒரு கரண்டியும் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்படக்கூடியவங்க உடனே அவைல் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வெண்கல பானை வேணாம், பித்தளை பானையே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கோங்க. ஸோ பொங்கல் வந்து அங்கே நமக்கு சூடாகிட்டு இருக்கட்டும். அது கேப்பில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சூரிய பகவானுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்ச எல்லா காய்கறிகளையும் வைத்து வழிபாடு செய்யணும். நமக்கு வந்து அன்னம் கொடுத்த இறைவனுக்கும் சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் தழைத்தோங்கணும்னு சொல்லி அவங்க தான் வந்து நமக்கு உதவி செய்கிறது. ஸோ அதனால் அவங்க மூலமாக கிடைச்ச இந்த காய்கறிகள், நெல்மணிகள், விதைகள் இது எல்லாத்தையும் வச்சு தான் பொங்கல் வச்சு நம்ம அன்னைக்கு வழிபாடு பண்ண போகிறோம். ஸோ இந்த காய்கறிகளையும் அப்படியே வந்து இந்த மாதிரி ஒரு முறத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. சூரிய பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இதே காய்கறிகளை வச்சு ஒரு கூட்டு சமைச்சு நம்ம அன்னைக்கு வழிபாட்டை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். ஸோ நாட்டு காய்கறிகள், ஏன்னா நம்ம விவசாயம் நம்மளுடைய தமிழர்கள் பாரம்பரியப்படி பார்த்தீங்கன்னா என்னென்ன நாட்டு காய்கறிகளோ அந்த காய்கறிகளை மட்டுமே வச்சு நீங்கள் சூரிய பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு முறத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே கொண்டு போயிட்டு வீட்டோட வாசலை வச்சுருங்க. இல்லை வாசல்லலாம் வைக்கிறதுக்கெலாம் இடம் இல்லை அப்படின்னா வீட்டு பால்கனி இருக்கும் இல்லையா, அங்கே கொண்டு போய் சூரிய பகவான் கிட்ட காமிச்சிட்டு கொண்டு வந்து நம்ம அழகாக வந்து சமைச்சிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு நம்ம ஆரம்பிச்சிடலாம். இப்போ நமக்கு போட்ட அரிசி பருப்பு எல்லாமே வந்து வெந்து வந்துருச்சு. அதாவது நம்ம அரிசி சேர்த்துட்டு பாசி பருப்பு சேர்த்துட்டு நல்லா வெந்து வந்தோடனே அதுக்கப்புறம் வெல்லம். வெல்லம் நல்ல வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் கல் மண் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அதை பாகு எடுத்துட்டு வடிகட்டிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ எனக்கு நான் சுத்தமான வெல்லம் தான் யூஸ் பண்ணுறேன், அப்படியே போட்டேன். இப்போ வெல்லமும் கரைஞ்சி பொங்கலும் தயாராகிடுச்சு. கடைசியாக நம்ம நெய்யும் முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச எளிமையான பொங்கல் செய்முறையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பொங்கல் வச்சுக்கோங்க. அப்புறம் உங்கள் அம்மா அப்பா அம்மா வீட்டில் தாத்தா பாட்டி என்ன பாரம்பரியமாக எப்படிலாம் பொங்கல் வைப்பாங்களோ அப்படியே நீங்கள் பண்ணிக்கோங்க. சில வீட்டில் சக்கரை பொங்கல் மட்டும் வைப்பாங்க. பல பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலும் அப்புறம் வெண்பொங்கலும் வைப்பாங்க. சாரி, வெள்ளை பொங்கல்னு சொல்லுவோம் நம்ம அதை. ஸோ அதுவும் வச்சு இந்த கூட்டு காய்கறிகள்லாம் சமைச்சு தான் வழிபாடு பண்ணுவோம். அடுத்தாப்புல வாசலில் எங்கள் அப்பத்தா, அதாவது என்னுடைய ஆத்தான்னு நான் சொல்லுவேன், எங்கள் அப்பாவோட அம்மா வந்து அவங்க எப்படி பூஜை பண்ணாங்களோ அதை உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இது எத்தனை பேருக்கு வழக்கமோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை வீட்டு பூஜை அறையிலே பண்ணுறதுனாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அவங்க ஒரு கட்டை மாதிரி போட்டுருவாங்க. அவங்க ஆக்சுவலாக சாணி வச்சு மொழுகி எடுத்து அப்படி தான் பண்ணுவாங்க. பட் அது இப்போதைக்கு முடியாது இல்லையா? ஸோ நான் கோல மாவில் பண்ணியிருக்கேன். ஒரு செங்கல் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து வெத்தலை வச்சு அதில் பிள்ளையார் பிடிச்சிட்டு நல்ல விளக்குன்னு சொல்லுவோம், காமாட்சி விளக்கு ஏற்றிட்டு 2 குத்து விளக்கு. பொதுவாக நல்ல நாள் கிழமை அப்படின்னாலே குத்து விளக்கு ஏற்றி வச்சு நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப முக்கியம். 5 முகம் ஏற்றுங்க. நான் ஒரு முகம் தான் ஏற்றி காமிச்சிருக்கேன், நீங்கள் 5 முகமும் ஏற்றுருங்க, மறந்துடாதீங்க.
அதுக்கப்புறம் நல்ல ஒரு சீப்பு வாழைப்பழம் வைப்பாங்க. இது அதனால தான் நான் 2 வாழைப்பழம் தான் வைக்கலான்னு பார்த்தா அப்புறம் ஞாபகம் வந்துச்சு, இல்லை ஒரு சீப்பில் வச்சாங்க ஆத்தா அப்படின்ட்டு. ஸோ ஒரு சீப்பு வாழைப்பழம், 12 வாழைப்பழம் இருக்கணும், அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா நிறைய வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் செஞ்சு வச்ச பொங்கல் கம கம கமன்னு இருக்கக்கூடிய பொங்கலை கொண்டு வந்து அழகாக வச்சுருங்க. அவ்வளோதாங்க. ஸோ இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருளாசி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தீபம் ஏற்றுங்க. வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருள் போல் நீங்கி தை முதல் நாள் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் போல பொங்கி வாழ்க்கையும் இனிக்கணும் சிறக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தை பொங்கலை ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்படி பொங்கல் மறந்துடாமல் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை சரியாக ஒரு வாரம் இருக்குது. பொங்கல் நம்ம தை பொங்கல் அதுவுமா வச்சுட்டு முடிஞ்சால் வாசலில் வச்சு இப்போ நான் பண்ணியிருக்க இந்த அழகான சிம்பிள் பூஜை முறையை நீங்கள் சூரிய பகவான் தான் அன்னைக்கு நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு தெய்வம். பொங்கல் அப்படின்னாலே சூரிய பகவான் தான் தை முதல் நாள் அப்படின்னா. ஏன்னா நமக்கு வந்து அத்தனையும் கொடுத்தவங்க அவங்க இல்லையா? ஸோ அவங்கள வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் தான் தை பொங்கல். ஸோ வாசலில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா பால்கனியில் வச்சு பண்ணுங்கள். எல்லாமே நீங்கள் சமையல் அறையில் கூட சமைச்சிட்டு கொண்டு வந்து கூட பூஜை பண்ணிக்கலாம். நாங்கள் அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து வாசலில் தான் வந்து நெருப்பு மூட்டி பொங்கல் வச்சு பூஜை பண்ணுறது எல்லாமே வாசலில் தான். ஸோ அது முடியும்னாலும் நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். அப்புறம் இன்னமும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கை பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த குத்து விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கை வேலைப்பாடுகள் நிறைந்த குத்து விளக்கு. ஸோ இந்த குத்து விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா என்னோட எல்லா பூஜையிலையும் பார்த்துட்டு கேட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்காக நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணி எனக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு வெயிட்டான குத்து விளக்கு. உங்களுக்கு ஒரு குத்து விளக்கு போதும், உங்களுடைய எல்லா பூஜைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம், அப்படி தான் இருக்கும். ஸோ பொங்கலை பொறுத்த வரைக்கும் என்னால் முடிஞ்ச எல்லா நல்ல விஷயங்களும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸில் மறந்துடாமல் தெரிவிச்சிருங்க. நன்றி. இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.